இன்றைக்கு அந்த பெரிய கருப்பன் பழிவாங்கப்பட்டிருக்கிறார் எஸ்பிஐ, அதுதான் உண்மை. ஆனால் மானாமதுரையில் இருக்கிற டிஎஸ்பி சஸ்பெண்ட் பண்ணது உண்மை. அதே போல இங்க இருக்கிற ஸ்பெஷல் டீம் என்று சொல்லுகிறார்களே, அந்த டீமை இன்றைக்கு பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களே, நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். யார் அடித்தார்களோ அவர்களை இன்றோடு விட்டுவிடக் கூடாது, நிரந்தரமாக அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும். அதே போல மாவட்டத்தினுடைய மானாமதுரையுடைய டிஎஸ்பி, அந்த டிஎஸ்பியும் அந்த நிலைமையில தான் இருக்கிறாரு. ஆனால் எச்சரிக்கையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், இது சாதாரணமான இயக்கம் அல்ல. இந்த இயக்கத்தை எவனாலும் அழிக்க முடியாது. இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட விதை. இந்த விதை எப்படியும் முளைத்துக் கொண்டேதான் இருக்குமே தவிர அழிக்க முடியாது. பெரிய கருணாநிதி, அப்படிப்பட்ட கருணாநிதியே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு இருக்குகின்ற வரை எந்திரிச்சு கூட வர முடியல. நான் உங்க குடும்பத்துக்கு எல்லாம் பண்ணிடுறேன், ஏண்டா என் குடும்பத்துக்கு பண்ணிட்டா போதுமாடா? அந்த கோயில் மடப்புரத்து காளி கோயில் இது வரைக்கும் எதுக்குமே நடக்காத கோயில்ரா. நல்லதாண்டா நடந்துச்சு அந்த கோயில்ல. நல்லதை தவிர வேற எது வர இருக்கிற எதிர்கட்சியுடைய துணைத் தலைவர் உதயகுமார் வருகிறார், ராஜன் செல்லப்ப அமைப்பு செயலாளர் வருகிறார். இன்றைக்கு பிஜேபியும் கூட்டணியும் ஒன்றாக இணைந்திருக்கிறோம் என்பதை என்ன அமைச்சரா இருக்கானே தெரியல. ரகுபதி அவன் சொல்றேன், சாத்தாங்குளமா? டேய், சாத்தான்குளம் வேறுடா, அங்க நடந்தது வேற. அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் பேச இருக்கிறாங்க, மாவட்டத்தில் எல்லாம் பேச இருக்கிறாங்க.
உதயகுமார் அவர்களே, திரு பாஸ்கர் அவர்களே, முன்னாள் மதுரை மேயரும் மாவட்ட கழக செயலாளருமான திரு ராஜன் செல்லப்பா அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய வட்டார நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லா பேரையும் சொல்லணும்னு ஆசை இருந்தாலும் ஊழல் போதை இதுக்கான அரசாங்கம் இது இருந்தா அடுத்த தலைமுறை கெட்டு போயிடும். அதனால இவர்களை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் நம்ம போராட்டம் தொடரணும். அஜித் குமார் அவர்களுக்கு, அவர் குடும்பத்துக்கு ஏன் இப்ப வரைக்கும் காம்பன்சேஷன் அறிவிக்கல? அதனால அஜித் குமார் குடும்பத்துக்கு எப்படி சிபிஐ என்கொயரி உத்தரவிடப்பட்டிருக்கோ அது மாதிரி அஜித் குமார் குடும்பத்திற்கு 50 லட்சம் ரூபாய் அரசு நிதி கொடுக்க வேண்டும், காம்பன்சேஷன். அதே மாதிரி அந்த அவருடைய
இந்த ஆட்சிக்கு முடிவுரை எழுதுகிற மாவட்டமாக சிவகங்கை மாவட்டம் முதன்மை இடத்திலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே எழுச்சியோடு செந்தில்நாதன் அவர்களுடைய
நீதியரசர் சொல்லுகிறார், பிரேத பரிசோதனையிலே 48 இடங்களிலே காயம் இருக்கிறது. கூலிக்கு கொலை செய்கிற அந்த கூலிப்படை கூட இப்படி இந்த தமிழ்நாட்டில் கொலை செய்ததை நான் பார்த்ததில்லை என்று ஒரு நீதி அரசர் சொல்லுகிறாரே. மானமில்லை, வெட்கமில்லை, ரோசமில்லை. காவல்துறையை கையில் வைத்திருக்கிற ஸ்டாலின் அவர்கள்.
யார் வீட்டுல வேணாலும் நடக்கும் சார், ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது காளியாத்தா கோயில் நடந்தது, பாவம் சும்மா விடாது. அந்த பெத்த தாய் ஒரு எலுமிச்சை பழத்தை வெட்டி போட்டான்னா எங்க வேணாலும் நடக்கும்.